வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூர் போயிருந்தாங்க. அந்த குட்டி டூரு அதை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். முதல் ஸ்தலமாக பார்த்த ஸ்தலம் தாங்க இந்த முச்சந்தி அம்மன். இந்த முச்சந்தி அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு மரங்க, பெரிய மரம். அதை வந்து குகையாக்கி அந்த மரத்து உள்ளே அந்த அம்பாள் வந்து அமைக்க பெற்றிருப்பாங்க. அந்த மரத்து உள்ளே போயிட்டு அந்த அம்பாளை பார்த்துட்டு நாம் வந்து வழிபட்டுட்டு வரலாங்க. பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பிரதிஷ்டை பெற்ற நாட்களெல்லாம் இந்த அம்மனுக்கு நிறைய விசேஷங்கள் நடத்துவாங்களாங்க. இந்த அம்மனுக்குன்னு சொல்லிட்டு தனி சன்னதி அமைக்க பெற்றிருக்காங்க. அந்த தனி சன்னதி எதுக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நாம் வேண்டுதல் வச்சு பாலபிஷேகம் செய்யும் பொழுது மற்ற பக்தர்களும் பார்க்கலாங்க அங்கே நின்றுட்டு. இந்த குகை கோயிலில் வந்து ஒருத்தருக்கு மேலே உள்ளே போக முடியாது. அந்த மர குகைக்குள்ளே வந்து குருக்கள் போனாங்கன்னா நம்ம பக்தர்கள் வந்து உள்ளே போக முடியாதுங்க. அது வந்து பாலபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்காக தனி சன்னதி இருக்குல்ல, அந்த தனி சன்னதியில் போயிட்டு பாலபிஷேகம் பண்ணிங்கன்னா மற்றவங்களும் பார்க்கலாங்க. நாம் வந்து வழிபடும்போது அந்த மாதிரி வழிபடுறதுக்காக தாங்க அந்த தனி சன்னதி அமைக்கப்பெற்றிருக்கு. நாம் நுழைவாயில நுழையும்போதே பார்த்திங்கன்னா முனீஸ்வரர் இருப்பாருங்க, கருப்பண்ணசாமி அமைக்க பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்த கன்னிகள் அமைக்க பெற்று இருப்பாங்கங்க. அந்த இடத்துல கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சூலமும் இருக்குங்க. சூலத்தை வச்சு தாங்க அந்த தாயார் வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அது போகும்போது பார்த்திங்கன்னா சின்ன குகையாக இருக்கிறதுன்றதுனால ஒரு சிலர் எங்கள் குரூப்லேயே என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை நான் போகல, போயிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல இருக்குது, ஏன்னா பார்த்திங்கன்னா இடுக்கு பிள்ளையார் மாதிரி இருக்கும் போல இருக்குது, அதனால வேண்டான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு ஒருத்தர் குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து போயிட்டு போயிட்டு வரதை பார்த்து தான் அவங்களுக்கே ஒரு ஆர்வம் ஆயிடுச்சு. வயசானவங்களாம் கூட அது பாருங்கள், இந்த பாட்டிலாம் ரொம்ப வயசானவங்க தான். ஆனால் அவங்க போயிட்டு உள்ளே விளக்கும் ஏற்றிட்டு அம்பாலை வழிபட்டுட்டு கற்பூர தீபம்லாம் ஏற்றிட்டு தாங்க வெளியில் வந்தாங்க. ரொம்ப வயசானவங்க உள்ளே போகிறாங்க. பாருங்கள், எங்கள் அம்மா உள்ளே போகிறாங்க பாருங்கள் மக்களே. அழகாக அவங்களும் போயிட்டு வழிபாடுகள் பண்ணிட்டு தாங்க உள்ளே அழகாக உட்காந்து பண்ணலாங்க. அந்த இடத்துல பண்ணிவிட்டு வழிபாடுகள்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துற வரதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃபேட்டாக இருக்கிறவங்க பரவாயில்ல நாங்களும் போய் ட்ரை பண்ணுறோன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு தாங்க வந்தாங்க. இதில் வந்து கண்டிப்பாக பார்க்காதாங்க இந்த குகை கோவில் சின்னதாக இருக்குது, பயங்கர சக்திங்க. நம்ம நினச்சோம் வச்சுக்கோங்களேன், இவங்க போவாங்களா நினச்சோம், தெய்வமே இவங்களை போயிட்டு வெளியில் வந்துடணும் தெய்வமே நான் அப்போ தாங்க நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன அற்புதம், என்ன அந்த இடத்துலையேங்க அவங்களுக்கே ஒரு தெம்பை கொடுத்து அந்த தெய்வம் அவங்க உள்ளே போயிட்டுட்டு வெளியில் வர்றதெல்லாம் பார்க்க சொல்ல எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா குகை வாசல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இவங்க போயிட்டு வருவாங்களான்ற ஒரு ஆச்சரியம் எங்களுக்கு இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியே வந்ததுமே அப்போ அந்த தெய்வ சக்தி ரொம்ப இருக்குன்றதை நாங்கள் உணர்ந்தோங்க. பாருங்கள், இவங்க உள்ளே போயிட்டு வழிபாடு பண்ணுறதையும் நான் வந்து வீடியோ எடுத்து தான் போட்டிருப்பேன். உள்ளே இப்படி தாங்க இருக்கும் அந்த சன்னதி. அந்த சன்னதி உள்ள அந்த தாயார் வந்து அமைக்கப்பெற்றிருக்கிறது பார்க்கும்போதே எங்களுக்கு ஆனந்தமாக இருந்ததுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விபூதி இருக்கும், குங்குமம் இருக்கும், எல்லாமே வச்சுருப்பாங்கங்க.
ஒரு சன்னதி உள்ள என்னென்ன அமைக்க பெற்றிருக்கோமோ அப்படியே அமைக்க பெற்றிருக்கோம். அதை எல்லாரும் போயிட்டு கும் வழிபாடு பண்ணிவிட்டு அந்த குங்குமம் திருநூறெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு தாங்க வருவாங்க. பாருங்கள், இந்த அக்காவும் போயிட்டு அழகாக பார்த்துட்டு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜென்ஸும் உள்ளே போகலாங்க. அந்த அண்ணாவும் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டாங்கங்க. அங்கே பாருங்கள், நான் போயிருப்பேன் பாருங்கள், எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. இந்த கோயிலை போய் இப்படி ஒரு கோயில் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு நினச்சி நாங்கள் போயிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஐயம்பேட்டைன்ற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குது. ஒரு ரிவர் போகிற இடத்துல தாங்க இந்த வழி அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரெண்டு சைடு ரெண்டு பக்கம் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. நாங்கள் அந்த ஆறோடு போயிட்டு இந்த அம்மாவை போய் பார்த்துட்டு தரிசிச்சுட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப அற்புதமாக தாங்க இருக்குது. ரொம்ப அற்புத ஸ்தலங்க. நாங்கள் போயிட்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஆனந்தங்க. மக்களே, நீங்களும் போயிட்டு ஒரு ட்ரிப்பு அந்த ஐயம்பேட்டைன்ற ஒரு கிராமத்துக்கு போயிட்டு இந்த அம்பாளை வழிபட்டுட்டு வாங்க, வாழ்வில் சிறக்கலாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாள் டூர் தாங்க போட்டோம். ஆனால் ஒரு நாள் டூரில் வந்த மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆனந்தமாக இருந்தாங்கங்க. எங்களால் அவங்கள விட்டு பிரியும் போது வருத்தமாக தாங்க இருந்தது. அந்த மாதிரி ஒரு உறவுகள் எங்களுக்கு கிடச்சாங்கங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மக்களே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.